எல்லாரும் வணக்கம். என்னை ஃபிஷ் வந்துக்கிறோம். இங்கே வாங்கு பார்க்கலாம், சாப்பிக்கிறோம், இங்கே சாப்பிக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்டூடெண்ட் சதீஷ். இன்றைக்கு சுவிஸில் சூரிச்சில் நிற்கிறேன். இப்போ தான் இப்போ ஃப்ளைட்லேருந்து வந்து ஒரு நாதங்கடையில் கொஞ்சம் நகைகள் வண்டி போட்டு அப்படியே வந்து சாப்பிடுவோம்னு சொல்லி புதுசாக ஒரு உணவை வந்து மஞ்சள் உணவகம், பேரே ஒரு வித்தியாசமாக ஒரு பேராக இருக்குது. அதாவது மஞ்சள் உணவகம்னு சொல்லி போய் பார்ப்போம் உள்ளே வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி, இதை அண்டி என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் என்னம்மா இருக்குன்னு சொல்லி. இதுதான் எங்களோட அந்த மஞ்சள் உணவகத்தில் வாசல் வந்து, அதாவது முன்பகுதி. இதுக்குள்ள வந்து இப்போ நாங்கள் வந்த நேரம் வந்து ஒரு கிட்டத்தட்ட நாலு நாலரை, அதாவது பின்னிரமும் இல்லை மத்தியானமும் இல்லை, ரெண்டு விடப்பட்டது. கிட்டத்தட்ட இப்போ மதிய சாப்பாடெலாம் முடிஞ்சு கொஞ்சம் அமைதியாக இருக்குது. இந்த நேரம் தான் எங்களுக்கு அந்த வீடு எடுக்க இலவாக இருந்தபடியாக தான் நான் கொஞ்சம் நேரத்தை சென்று வந்தேன்.
அப்பா.
இனி வந்து உள்ளே வந்து சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் ஒரு அன்னையை சந்திச்சேன் நான், அதாவது பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். அந்த நாதங்கடைக்கு வந்திருந்தவர். அவரும் அந்த கடையை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறான். பார்ப்போம் என்ன மாதிரி என்ன அந்த மஞ்சள் உணவகத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதாவது சாப்பிட்டீங்களா நீங்கள்?
நான் சாப்பிடல, சாப்பிட்டபடின்னு சொன்னாங்க நல்லா இருக்குண்டு, நல்ல சாப்பாடு நல்ல இதுன்னு சொல்லி நல்ல ஒரு ஐயா இருக்குது.
நீங்களும் போகிற ஐடியா இருக்கும்.
இதை கடையில் முடிச்சு கொண்டு வேலை வேலை செஞ்சு போகிற மாதிரி இருக்கிறோம்.
உண்மையிலே தமிழ் ரெஸ்டாரண்ட் வந்து சாப்பிட்றது உண்மையாக வேறு சாப்பாடு சாப்பிட்றத விட ஒரு வித்தியாசமான சந்தோஷம் வேணும். என்ன நாங்களும் இன்றைக்கு கன நேரம் லேட் ஆகிட்டு இருந்தாலும் சாப்பிடணுன்றக்காக தான் வந்துறாங்க.
ம் உண்மைதான் உண்மை. நல்ல ஓகே, அடுத்தது சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதை விட இங்கே வந்து கூடுதலாக தமிழாக்களை பார்க்கலாம். எங்கே பார்த்தாலும் தமிழாக்கள். எங்களுக்கு அங்கிருந்து வந்து எங்களுக்கு இப்படி நிறைய தமிழாக்களை பார்க்க ஒரு சந்தோஷம் உண்டு. இவர் வந்து சகோதரங்கள் வந்து நாதங்கடையில் வரைக்கும் சந்திச்சுனாங்க. கூடுதலாக இங்கே பாக்கியம் போகிற நேரத்தில் எங்களுக்கு உதவி செஞ்சதும் கூட நன்றி அண்ணா. பாருங்க, அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அதே இடத்துல இந்த நாதங்கடையும் இருக்குது. பாருங்க, அவங்களோட பழைய காலத்து அவங்களோட போர்டை இன்னும் நினைவாக வச்சுருக்காங்க, இந்த எஸ்கே ரேடிங்னு சொல்லி. நாங்கள் வந்து ஒவ்வொரு சாப்பாடு எடுத்துருக்கோம், ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரி சாப்பிடுவோம்னு சொல்லி. இப்போ முதலாவது சாப்பாடு வருது என்ன ஃப்ரைட் ரைஸ் என்ன பார்த்தீங்களா?
இது ஃப்ரைட் ரைஸ்.
சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து கோழி இந்த காட்டாமல் கோழி அள்ளி போட்டு சும்மா மென மாதிரி வடிவாக போட்டிருக்கிறோம். சாப்பிட்டு பார்ப்போம் என்னென்னு சொல்லி. இதோட நான் கொத்து ரொட்டி சொல்லியிருக்கேன். அதோட தாலி சாப்பாடு, தாலி சாப்பாடு கொஞ்சம் வித்தியாசமாக மச்சமும் வருது மரக்கறியும் வருது. ஒரு அஞ்சாறு கறி மச்சம் மரக்கறியாமன்னு சொல்லி பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு சொல்லி.
இது வந்து நான் நினைக்கிறேன் ஆட்டிறைச்சி கொத்து போல சும்மா மனமாக இறைச்சியில் போட்டிருக்கேன். அண்ணா கொத்து ரொட்டியும் சும்மா கம கமன்னான் இருக்குது. எல்லாம் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் என்ன இருக்குன்னு சொல்லி. ஆனால் இறைச்சியை வந்து உண்மையிலேயே தான் கொஞ்சம் பிடிச்சிருக்கு பார்க்கவே. இறைச்சி மனமாக அள்ளி போட்டிருக்கீங்கன்னா சரி, அடுத்த சாப்பாடு பார்ப்போம் என்ன வேறுன்னு சொல்லி. உண்மையிலேயே நிற்கிற அளவுக்கு இயலாது, பொறுமை இல்லை, பசி அவ்வளவுக்கு வேற எடுக்கும். இனி வந்து நாங்கள் சொன்ன மெயின் சாப்பாடு உண்டு, அதாவது தாலி சாப்பாடு. அதாவது மச்சமும் மிளகரும் சேர்ந்து தானே. வாழை இலையில பாருங்க, மரக்கறிக்கு வாழை இலையும் மச்சத்தில் வேணும்னாலும் வாழை இலை சாப்பிடலாம். எங்களுக்கு இதே மாதிரி இன்னொரு வாழை இலை ஒரு பிளேட் தருவீங்களா?
முட்டை
இதில் பாருங்க, இங்கே இவ்வளவும் மிளகறி கறி இருக்குது. இஞ்சால அப்படியே மச்சக்கறி, கோழிக்கால், ஆடு இருக்குது. இஞ்சால பூசணிக்காய் கறி, பருப்பு, ரைத்தா, உருளைக்கிழங்கு, பைத்தங்காய், பாவக்காய் கறி, கீரை, ஆ முட்டை பொரியல், கோழி பொரியல்னு உண்மையிலே இதுக்கு ஏகப்பட்ட கறி இருக்குது. இவ்வளோ சாப்பிட்டு முடிப்போம் தெரியலை, பார்ப்போம்.
நான் வேணும் நான் வேணும்.
கொத்து ரொட்டி, ஒரு முட்டை பொரியல், ஒரு சிக்கன் பொரியலோட சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஒரு நல்லம் வாழ்க்கை இருக்கு, வாங்க பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். சாப்பிடுறோம்.
நல்ல உரப்பாக இருக்கும் அந்த பயம் உரப்பும் இந்த அகலும் அந்த குழையல் மாதிரி இல்லாமல், அகலும் இந்த காஞ்ச மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு பதமான ஒரு ரொட்டியோட கறியும் சேர்ந்து ஆட்டுறச்சி நல்ல ஊராடு கூட நல்ல வாசமாக இருக்கும் ஆட்டுறச்சி. உண்மையிலே ஸ்வீடனை பொறுத்த வரைக்கும் இப்படி ஆட்டுறச்சி இல்லைங்க. அதாவது ஊர் ஆட்டு வாசமாக வராது, குறைவு. ஆனால் ஓரளவு நல்ல, அதை விட இது வேற அந்த வாசத்தோட அந்த கொத்து ரொட்டி சாப்பிட நல்லா இருக்குமே. அந்த மெனமா இறைச்சியை வந்து நிறைய போட்டுக்கணும், அதான் அதில் கூட ப்ளஸ். ஆகலும் கூட உண்டு இல்லாமல் இந்த அளவான இறைச்சி. அதில் ஸ்பெஷலாக கொஞ்சம் நாங்கள் அந்த கோழி பொரியல், முட்டை பொரியல் சாப்பிடுங்க, அது தனி ரகம்.
அம்மா
என்ன சொல்றது சாப்பாடு?
ஆ, சாப்பாடு நல்லா இருக்குது.
எனக்கு தண்ணி வேணும், எனக்கு தண்ணி வேணும்.
இந்த ஒரு வித்தியாசமான ஒரு லேசான உரைப்பு, அந்த உரைப்பு தான் அந்த கறியை தூக்குது. நல்லா இருக்கும் உண்மையிலே.
நீங்கள் வாங்க ரெஸ்டாரண்ட் சாப்பிட்கிறோம், சாப்பிடுங்க. நீங்கள் வாங்க பார்க்கலாம்.
உண்மையிலே வந்த நேரம் கொஞ்சம் நல்ல நேரம், அதாவது கொஞ்சம் அமைதியாக இருக்கிற நேரம். இவர்தான் உரிமையாளர் காந்தன் சொல்லி. சாப்பாடு எப்படி சொல்லி நேரம் வந்து கேட்க சந்தோஷமா இருக்கு. அதாவது எல்லாரும் வந்து கூடுதலாக சாப்பிட்றாங்கன்னு கேட்க மாட்டேன், வெளி மாநிலத்தை எப்படி போகணும்னு சொல்லி. அந்த வகையில மிக சந்தோஷம் என்ன.
இன்றைக்கு இங்கே வந்ததில் நாங்கள் ஒரு சந்தோஷம் உண்டு. இன்றைக்கு இங்கே வருவோம்னு தெரியாது. நாங்கள் வேறு அலுவலாக வந்த நாங்கள் அதில் ஒன்று கடையை பார்த்து கடையை பேர் சொன்னதை கேட்டுக்கோ டிக்டாக்கையும் பார்த்து அந்த ஏரியா சாப்பிடுந்தாங்க. என்ன மாதிரி கூட இந்த மஞ்சள் உணவகத்தோட பேர் ரகசியம் என்ன, ஒரு வித்தியாசமா இருக்கு. மஞ்சள் மஞ்சள்ன்றது
இல்லை, மஞ்சள் உணவகத்துக்கு முன்னாடி உங்களை பற்றியும் நான் சொல்லணும். உங்களோட ஃபாலோவர்ஸ், அதாவது உங்களை உங்கள்கிட்ட தொடர்பு இருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்கணும். அதாவது நீங்கள் ஒரு கிச்சன்காரன், நீங்களே வந்து எங்களை தேடி வந்தது எங்களுக்கு மிக பெரிய சந்தோஷம்.
ஆ நிறைய
என்னோட மக்கள் எல்லாருமே பெரிய ஃபேன்ஸும் கூட. சதீஷ் அண்ணாண்ட வீடியோ வந்துட்டு, சதீஷ் அண்ணாண்ட வீடியோ வந்துட்டு, அப்படி இருக்க நீங்களே எங்களை தேடி வந்ததில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ஓயா
மஞ்சள்ன்றது ஆரோக்கியம்தான். ஆரோக்கியம் நாங்கள் மஞ்சள்ன்றதை எப்போவுமே உணவுன்ற ஒரு பிரதான ஒரு ஒரு அங்கமாக அதை வைப்போம்.
யா பகுதி
அதனுடைய உரிமம் எல்லாம் எங்களுக்கு தான் சொந்தம். ஆனால் அது யார் யாரும் வேண்டி கொண்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த ஆரோக்கியத்தை மெ மனசில் வச்சுக்கொண்டு மஞ்சள் ரெண்டு வச்சோம், மங்களகரமானு வச்சோம்.
உண்மையா நல்லா இருக்குமே. அந்த நான் முதத்துல கேட்க மஞ்சள் என்னடா மஞ்சள் ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. இப்போ கடைக்கு வந்து ரெண்டு மூணு தடவை அதை பார்த்து இந்த ஆக்கள் இதை பழகிக்கலாம், அது ஒன்றியமாயிட்டு அது உண்மையாக போயிட்டு ஓகே மஞ்சள் ரெஸ்டாரண்ட் நல்லா தான் இருக்கு, வித்தியாசமாக இருக்கு. அதாவது தமிழ் பேர் உண்டு, இப்போ ஆங்கிலம் எல்லாம் கலப்படம் இல்லாமல் அது கொஞ்சம் ஈர்த்தது கூட.
நம்ம முதல் தமிழ் பேர்.
என்ன அதை விட இதில் கணவர் இருந்தால் கேட்டு பார்த்தேன் நான் சும்மா. நாங்கள் வந்து இந்த இப்படி ரெஸ்டாரண்ட் புதுசாக திறந்து கேள்விப்படிக்கணும்னாக்கா ஒரு நல்ல சாப்பாடு நான் சாப்பிடுறது. ஒரு சில பேர் நான் அன்றைக்கு வர போகிறேன், நான் இப்போ கடையில் நிற்கிறேன் உள்ளதான் நான் முடிஞ்சு இப்படி தான் வர போகிறேன்.
ஆ
நான் ஃப்ரான்ஸ்லேருந்து வந்திருக்கேன்.
ஆ
கூடுதலாக சப்ஸ்கிரைப் கொஞ்சம் பேர் ச- சந்திச்சாங்க இல்லை வெளியில சந்திச்சாங்க.
ம்
இப்போ அவையெல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னு நான் நானும் இன்றைக்கு இங்கே சாப்பிட போகிறேன், சாப்பிட்டு பார்த்து இந்த மாதிரி சொல்கிறேன்ட்டு. அதுக்கு ஒரு வித ஏமாற்றம் இல்லாமல் இன்றைக்கு ஒரு என்ன சொல்கிறாங்க ஊர் வாசப்படி அந்த கறி இருந்தது. அதாவது உங்களோட அந்த தாலி சைடு வந்து நான் இப்போ இந்தியாவில் ஓடி போய் பார்க்குறேன்.
ரொம்ப நன்றி.
இந்தியாவில் வந்து அந்த மரக்கறி மட்டுமே அப்படியே வச்சிருக்கேன். இது ரெண்டையும் நீங்கள் கலந்து வச்சது ஒரு நல்ல ஒரு கற்பனை, நல்ல வித்தியாசமாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, ஐரோப்பாவில் கொஞ்சம் மாமிஸ், அதாவது நான்வெஜ் வெஜின்றது ஒதுக்குது. இப்போ இப்போ இங்கே கூட நிறைய பேர் காய்கறிகளுக்கு மாறி வருவினோம்.
ஏ
ஆனால் எங்களுடைய இளைய சமுதாயத்துக்கு நான்வெஜ் வேணும். அதாலேயே இதை இந்த பேட்டர்னை கொண்டாங்க.
ஆ
இது போக நாங்கள் சுலகம் ஒன்று ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்க. பதினாறு வகை உணவு இருக்கும் அதில். சுலகு சுலகிலேயே அந்த விருந்து வரும்.
ஆ சுலவிலே வருமோ
எங்களோட கிச்சனில் இருக்கக்கூடிய அத்தனை பிரதிபலிப்பும் அதில் இருக்கும்.
ரெண்டையும் மிஸ் பண்ணிடுவோம்.
ஆ அது அது உங்களை அது உங்களை தயார் பண்ணி தரவும் உங்களுக்கு நாற்பது நிமிஷம் டைம் ஆகும்.
பார்ப்போம் அஞ்சு பேர் காலத்தில் அதை சந்திப்போம். ஆ அப்போ எல்லாம் உடனே தான் செய்வோம் நாங்கள்.
ஆமாம் ஆமாம்.
உண்மையிலேயே இன்னொரு நாலஞ்சு நாள் நிற்போம்.
ஆ
ஏழு மணி அந்த சுழவை வந்து நாங்கள் ஏன்னா நாங்கள் அந்த நீர்வனம் எல்லாம் இந்த சப சாப்பாடு சாப்பிட்றதுக்கு மினக்கட்டு ஒரு நாள் மினக்கட்டுனா இலங்கையில் ஒரு நாள் வந்து ஆனால் அநியாயமாக இயலாது இருந்து ஆசை என்னன்னா அது வித்தியாசமாக இருக்கணும்.
சுலகுக்கு வாங்க. ஆ
அதே மாதிரி இந்த சுலோக்கு நாங்கள் கட்டாயம் வரணும். அதை விட உங்களோட அந்த கற்பனை வந்து நல்லா இருக்கு. ஏதாவது புதுசாக ஜீவனம் வித்தியாசம் ஜீவனம்ன்றது. இப்போ சுலகுண்டைக்குள்ள ஒரு எங்களை உங்களோட பேருக்கு ஏற்ற மாதிரி மஞ்சள் உணவு மாதிரி சுலகு வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு பிரதான சாமான்
மஞ்சள் எங்கள் அதுவும் எங்கட ஆமாம், எங்களோட பாத்திரம், எங்களோட பா பாவனை பாத்திரத்தில் ரொம்ப முக்கியமான சாமான் இருக்காது, சுலகு இல்லை.
ஐயா, சுலகு இல்லாத வீடே இருக்காது, பட்டி இல்லாத வீடு இருக்கலாம், சுலகு இல்லாத வீடு இல்லாத மாதிரி சுலகுல வந்து உண்மையிலே நல்ல விஷயம். கவலை இன்றைக்கு அதை இழந்துட்டோம் வந்து இருந்தாலும் எல்லா சாப்பாடும் கிட்டத்தட்ட முடிகிற அளவுக்கு இருக்குது. இப்போ சொன்ன நம்ம மாடிங்க நாலரை அஞ்சு மணி, அதாவது தேர்த்து விடுக்கிற நேரம் சாப்பிட்றோம். என்னென்னா பசியும் அதோட சாப்பாடு சுவையும் ரெண்டும் கலந்து அதோட ஒரு அன்பு கலந்து எங்களை சென்று இருக்கு சரிச்சோம்னா இருந்து சாப்பிட்றது சந்தோஷம். நன்றி அண்ணா, இன்னொரு சந்தர்ப்பத்தை சந்தோஷம் சந்திப்போம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நீங்கள் கண்டிப்பாக சுலகுக்கு வரணும், குடும்பத்தோட வாங்க.
கட்டாயம், நிச்சயமா
ஆனால் உங்களோட சூழலை பாருங்க.
நிச்சயமா நிச்சயமா.
சரி, ரொம்ப Thanks ராஜா.
யா ஓகே, நன்றி.
ஓகே.
என்ன சொல்லுது கொத்துரட்டி?
நல்லா இருக்கு. ஸ்ரீலங்கா கொத்து மாதிரி இருக்கு. ஊரில் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
இப்போ கிட்டத்தட்ட எடுத்த சாப்பாடுலாம் முடிஞ்சு உண்மையிலேயே நீங்கள் நான் சொல்லி வேலை இல்லை, நீங்களாம் சுவிஸில் இருந்தால் கட்டாயம் இந்த நாலங்கடைக்கு வரைக்கும் இல்லாட்டிக்கு சூரிச்சி வரைக்கும் இந்த மஞ்சள் உணவை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. அப்படி வெளியில் இருந்தாலும் நீங்கள் சுவிஸ்க்கு வர கட்டாயம் மிஸ் பண்ணாமல் ஒரு சாப்பிடக்கூடிய கடைண்டா அதை சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம். சட்டிகாலி.